அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம்.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் தம் முத்தரையர் குல மரபு வழியில் திருநியமம் கொற்றவை மாகாளத்து காளாப்பிடாரியை வணங்கி வாகைப்பூவை சூடிச் சென்று 16க்கு மேற்பட்ட போர்க்களங்களிலே வெற்றி பெற்றார் என்பது வரலாறு. அம்மரபில் வந்த பேரரசர் பேரப்பிள்ளைகளே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற ஜனநாயக போரினை நடத்திட திருநியமம் கொற்றவை காளாப்பிடாரியை வணங்க வருவதில் என்ன தயக்கம்? ஓம் சக்தி.